அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்யலாமா, செய்யக்கூடாதா, செஞ்சால் தவறா, யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சந்தேகம், பயம் இது எல்லாமே இருக்குங்க. ஆனால் இது பயப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதே போல் உங்கள் சந்தேகங்களை பூர்த்தி செய்கிற ஒரு நல்ல பதிவாக இது உங்களுக்கு அமையும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம்ம சேனலில் என் மூலமாக. சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அப்படி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக இந்த ருத்ராட்சம் இருக்கு இல்லையா, இந்த ருத்ராட்சத்தை யாரெல்லாம் அணியலாம், யாரெல்லாம் அணியக்கூடாது, பெண்கள் அணியலாமா, இப்படி அணியலாமா, அப்படி அணியலாமா, இதை அணிந்தால் இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமான்னு பல கேள்விகள் நம்முடைய மூளைக்குள் எழுந்துக்கிட்டு தான் இருக்குது தினமும், இல்லைங்களா? சரி, இந்த ருத்ராட்சத்தை யார் அணியலாம், எப்படி அணியலாம், யார் அணியக்கூடாது, அதனால் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதை பற்றிய புரிதல் நமக்கு வேணும். இந்த ருத்ராட்சம்னா என்ன? பலவிதமாக சொல்லப்படுது. சிவபெருமானுடைய மூன்றாவது கண்ணாகவே இந்த ருத்ராட்சம் கருதப்படுகிறது. அதை தவிர்த்து ருத்ராட்சம், ருத்ரம் ராட்சம், ருத்ரன் என்றால் சிவபெருமான், ராட்சம் என்றால் கண்ணீர் துளிகள், சிவபெருமானுடைய கண்ணீர் துளிகள் தான் இந்த ருத்ராட்சமாக உருவெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தவிர்த்து சிவபெருமான் எங்கெல்லாம் ஆனந்த நடனம் செய்தாரோ அங்கெல்லாம் இந்த ருத்ராட்ச மரமானது உருவானது என்றும் கருதப்படுகிறது. மொத்தத்தில் எதுவாக இருந்தாலும் இந்த ருத்ராட்சமானது சிவபெருமானுடைய சக்தி வாய்ந்த ஒரு அம்சமாகவே கருதப்படுகிறது. அதை தவிர்த்து ருத்ராட்சம் மட்டுமல்ல, இந்த ருத்ராட்ச மரமும் கூட அதீத சக்தி வாய்ந்ததாகவும் புனித தன்மை கொண்டதாகவும் வசிய தன்மை கொண்டதாகவும் கருதப்படுகிறது. நம்மள நிறைய பேருக்கு இந்த ருத்ராட்சம் அணிகிறது அப்படின்னாலே ருத்ராட்சம் அணிந்தவர்கள் சாமியார் ஆயிடுவாங்க. ருத்ராட்சம் அணிஞ்சாலே அவங்க வந்து தன்னுடைய குடும்பம் அது எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒரு சாமியாராக மாறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கதாங்க செய்து. ருத்ராட்சத்தை அணிவதால் சாமியாராக மாறுவார்கள்ங்கிறதும் கிடையாது. இந்த ருத்ராட்சத்தை அணிந்தவர்கள் அனைவரும் சாமியார்கள் என்பதும் கிடையாது. ருத்ராட்சத்தை அணிஞ்சிருக்காங்க அதனால இவங்க உண்மையான சாமியார் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. மொத்தத்தில் இந்த ருத்ராட்சத்தை நீங்கள் அணியணும் அப்படிங்கிற எண்ணம் வரதுக்கே ஐயன் சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா ஐயன் சிவபெருமானுடைய அம்சமாகவே கருதப்படுகின்ற இந்த ருத்ராட்சமானது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடன் ஒரு அங்கமாக அமைவதற்கு சிவபெருமானுடைய அருள் இல்லாமல் நடக்கவே நடக்காது. எந்த ஒரு மனுஷனுக்கும் தானா இந்த ருத்ராட்சத்தை நம் தன்னுடன் வைத்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆசை எல்லோருக்கும்லாம் வந்துடாது. அப்படி ஒருவருக்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஐயனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அந்த ருத்ராட்சத்தை நீங்கள் அணியணுன்ற எண்ணம் வந்தாலே ருத்ராட்சமானது உங்களை தேடி வந்து சேரும் நீங்கள் அணிவதற்கு, கண்டிப்பாக ஐயனுடைய அருளால். இல்லைங்க, எனக்கு எந்த ஒரு எண்ணமே கிடையாது, ஆனால் என்னை தேடி ஒரு ருத்ராட்சம் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கும் அர்த்தம் ஐயனுடைய அருள் உங்களுக்கு இருப்பதால் தான். மொத்தத்தில் ஐயனுடைய அருள் இல்லாமல் இந்த ருத்ராட்சத்தை உங்களால் தொட மட்டுமல்ல நினைக்க கூட முடியாது. ஒரு விஷயம். மற்றொரு புறம், இந்த ருத்ராட்சம் அணிவதால் என்ன? ருத்ராட்சம் அணிஞ்சா பணக்காரங்கள் ஆயிடுவாங்களா, கோடீஸ்வரர் ஆயிடுவாங்களா? கிடையவே கிடையாதுங்க. இந்த ருத்ராட்சமானது அணிவதனால உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்குமா அப்படிலாம் கேட்டால் அதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த ருத்ராட்சமானது உங்களை காக்கும் ஒரு அரணாக செயல்படும், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக செயல்படும். இது பொய் இல்லை, உண்மை. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருத்ராட்சம் அணிகிறதுனால பல நன்மைகள் இருக்குது, அதை நான் இந்த பதிவில் சொல்கிறேன். அதே போல் ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக ருத்ராட்சம் முதல் 21 முக ருத்ராட்சம் வரை நம்மிடம் புழக்கத்தில் இருக்க தான் செய்யுது. இதில் பொதுவாக சொல்லணும் அப்படின்னா, ருத்ராட்சம் அணியும் பொழுது நம்முடைய உடல் அளவிலும் மன அளவிலும் பல மாற்றங்கள் நிகழ்கிறத நம்மால் உணர முடியும், நம்மால் கண்கூடாக பார்க்க முடியும், உணர முடியும். சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது நம்முடைய உடலில் ரொம்ப நாளாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, தோல் சம்பந்தமாகவோ உடல் சம்பந்தமாகவோ இல்லை மன சம்பந்தமாக கூட நினச்சிக்கோங்க, ஏதோ ஒரு பிரச்சனை நம்முள் இருக்கிறது, சரிங்களா? பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. அந்த பிரச்சனைக்காக பல மருத்துவர்களையும் போய் பார்த்தாச்சு, பல மருந்துகளும் சாப்பிட்டாச்சு. ஆனால் இதுலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்கல. யார்கிட்ட போய் கேட்டாலும் இது என்னன்னே தெரியலை, இது எப்படின்னே தெரியல, எதனால் வந்துச்சுன்னு தெரியல அப்படிங்கிற பதில் தான் நமக்கு கிடைக்குது. சரி ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய எதிரிகள் யார் மூலமாவது தவறான ஒரு முறையில் இது உங்களுக்கு வந்ததாக இருக்குங்கிற பட்சத்தில், உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் ருத்ராட்சத்தை தரிக்கும் பொழுது இதிலிருந்து முற்றிலுமாக உங்களால் விடுபட முடியும். இது உண்மை. முற்றிலுமாக விடுபட முடியும். எப்போது ருத்ராட்சமானது உங்கள் அங்கத்தில் ஒரு பாகமாக அமைகிறதோ அப்போது சிவபெருமானே அந்த இடத்துல வந்து ஐக்கியமாயிடுறாரு. அவர் அத்தோட அந்த உடலானது உங்களுடையது கிடையாது. ஐயன் வந்து அதை வந்து டேக் ஓவர் பண்ணிடுவார். அப்போ உங்களுடைய மனமும் சரி உடலும் சரி அவருடைய கட்டுப்பாட்டில் இயங்கும். யாராலும் எதுவும் உங்களை செய்யவும் முடியாது.
செஞ்சதுன்றது வேற, அதுலேருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. அதற்கப்புறமும் உங்களை ஒருவராலும் எதுவும் செய்ய முடியாது தவறான வழியில். அது உண்மை. ஒரு பாதுகாப்பு அரணாகவே நமக்கு இருப்பார் ஐயன். எந்த வடிவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ருத்ராட்சத்தின் வடிவில் அவர் வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக செயல்படுவார். சரிங்களா? முதல் விஷயமே அதுதான். நீங்கள் இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு வந்துடுவீங்க. உண்மை. உங்களுடைய முகத்தில் வந்து ஒரு பொலிவு இருக்கும். உங்களுடைய கோபமே இருக்காது. உங்கள் கோபம் தணிஞ்சு போயிடும். எதற்காகவும் கோபப்பட மாட்டீங்க. உங்கள் மனமானது ஒருநிலைப்படுத்தி இருக்கும். உங்களுடைய மனதில் தேவையில்லாத எண்ணங்களோ எந்த ஒரு பயமோ வரவே வராது. முதல் விஷயம், பயம் இருக்கவே இருக்காதுங்க. எதற்கு பயப்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துடும். நம்முடன் ஒரு சக்தி இருக்குங்கிற ஒரு உணர்வும் வந்துடும். யோசிச்சு பாருங்க, சிவபெருமான் இருக்கிற இடத்துல அன்னை இருப்பாங்க இல்லைங்களா? சிவனும் சக்தியும் ஒன்றா சேர்ந்து தான் நம்முடன் இருக்கிறது. அப்போது நம்ம எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை, எவ்வளோ ஒரு பெரிய சக்தியை நம்ம கூட வச்சுருக்கோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. பொதுவாக எல்லோருமே அணியக்கூடிய ருத்ராட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொதுவாக கிடைக்கக்கூடிய ஐந்து முக ருத்ராட்சத்தை யார் வேணும்னாலும் அணியலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, ஆண்கள் பெண்கள்னு யார் வேண்டுமானாலும் அணியலாம். ஒரே ஒரு நிபந்தனை தான். என்ன நிபந்தனை அப்படின்னா, நீங்கள் இது அழகுக்காகன்னு இல்லாமல் சிவபெருமான் மீது கொண்ட அதீத பக்தி, நம்முள் வந்து ஐயன் இருக்கின்றார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கீங்க. இந்த ருத்ராட்சத்தால் உங்களுக்கு நன்மை விளையுங்கிற ஒரு நம்பிக்கையோட சந்தோஷத்தோட நீங்கள் அதை தரிச்சிருக்கீங்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். இந்த ஒரு விஷயம்தான் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய, கேட்க வேண்டிய, யோசிக்க வேண்டிய விஷயம். சில பேர்லாம் அழகுக்காகன்னு போடுறாங்க, அது அவங்களுடைய மனதை பொறுத்தது. சாதாரணமாக எங்கே போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தொண்டைக்குழி அப்படின்னு சொல்லுவாங்க. தொண்டைக்குழியில் இருக்கிற மாதிரி போடலாம். அடுத்தது நெஞ்சில் இருக்கிற மாதிரி போடலாம். அப்படி இல்லைன்னா நம்முடைய நெஞ்சுக்குழின்னு சொல்கிற இடத்துல நம்ம போடலாம். இந்த மூன்று இடங்களை தவிர்த்து வேற எந்த மாதிரி தொங்குற அளவுக்கு போட்டாலும் அது சரியான பலன் தருமாங்கிறது எனக்கு தெரியலை. சில பேர் கையிலலாம் பிரேஸ்லெட் மாதிரிலாம் போடுறாங்க. அதனால் கிடைக்கிற பலனை விட, அது பலன் தராத நான் சொல்ல மாட்டேன், அதனால் கிடைக்கிற பலனை விட நீங்கள் கழுத்தில் அணியும் போது அதனுடைய பலன் வந்து அதீதமாக தான் இருக்கும். அதே போல் நீங்கள் அணிஞ்சிருக்கிறது மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி அணியணுன்ற அவசியமும் கிடையவே கிடையாது. மற்றவர் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு நீங்கள் வந்து ருத்ராட்சத்தை போடும்போது அதனோட பலன் வந்து வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வந்து அதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள், அப்போது உங்களுக்கு அது தெரியும். சாதாரணமாகவே நீங்கள் ருத்ராட்சத்தை அணியும் பொழுது உங்களுடைய மனதளவிலும் உடல் அளவிலும் ஏற்படுகின்ற மாற்றத்தை உங்களால் கண்கூடாவே பார்க்க முடியும், உணரவும் முடியும். உண்மையாக உங்கள் முகத்தில் வந்து இழற அந்த பொலிவானது, அதை தவிர்த்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் விடுபட்டிருக்கீங்கன்ற ஒரு உணர்வு, ஒரு சுதந்திரமான ஒரு உணர்வு, உங்களுடைய மனதை பொறுத்த வரைக்கும் அது வந்து ரொம்ப காமாக இருக்கும். எதை பற்றியும் யோசிக்காமல் ரொம்ப காமாக இருக்கும். இதெல்லாமே உங்களால் உணர முடியும். சரி, இப்போது ஒவ்வொரு முக ருத்ராட்சத்துக்கும் என்ன பலன், யாரெல்லாம் அணியலாம் அப்படின்னு பார்க்கலாமா? இந்த ராசி கற்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த ராசி கற்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்காரர்கள் போடுவாங்க. அந்த ராசிக்காரர்களுக்கே சில சில நேரம் என்ன ஆகும்னா ஏடகுடமான விஷயத்தை அது பண்ணிடும். ஏன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த ராசிக்குரிய விஷயம் எது வீக்காக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் அதை போடுவாங்க. சாதாரணமாகவே ராசிக்குரிய கல்லுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை போட்டால் அது அங்கே வந்து ஏற்கனவே சக்தி வாய்ந்ததாக இருந்து அதை இன்னும் நம்ம வந்து பூஸ்டப் பண்ணும்போது அதனால் வந்து சில பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து பெற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ருத்ராட்சத்தை அணிகிறதால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இந்த ருத்ராட்சம் அணிகிறதுனால பிரச்சனையா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஆனால் இந்த ருத்ராட்சம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் தரக்கூடிய சக்தி இருக்குது, அது உண்மை. அந்த ருத்ராட்சத்தை நீங்கள் அணியும் பொழுது அந்த விதமான பலன் உங்களுக்கு கிடைக்குமே தவிர எந்த ஒரு தவறான ஒரு விஷயமும் உங்களுக்கு நடக்க வாய்ப்பு கிடையாது. அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். ருத்ராட்சம் அப்படின்னாலே நீங்கள் பயப்படுறதை விட்டுட்டு அது சிவபெருமானின் அம்சம், ஐயன் தான் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய மனதில் பயம் இருக்காது. சரி, முதல்ல இந்த ஒரு முக ருத்ராட்சம், இந்த ஒரு முக ருத்ராட்சத்தை எதற்காக அணியலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு முக ருத்ராட்சத்தை வந்து ஏகமுக ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு முக ருத்ராட்சம்ங்கிறது ரொம்பவே கிடைக்கிறது அரிதான ஒரு விஷயம். விலை மதிப்பு கொண்டதும் கூட, ரொம்ப அதிகமான விலையில தான் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய இடத்துல வந்து போலியாக கூட வித்துடுறாங்க. உண்மையாக உங்களுக்கு தெரியும், உண்மைனா மட்டும் உங்களுக்கு தெரியும்னா நம்பிக்கையான இடத்துல வாங்குங்க. சரி, இந்த ஒருமுக ருத்ராட்சம் அணியறதுனால என்ன அப்படின்னீங்கன்னா உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்களோ அதில் வந்து படிப்படியாக முன்னேற்றம் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இந்த ஒருமுக ருத்ராட்சமானது அதீத சக்தி வாய்ந்ததாக திகழ்கிறது. அதாவது மோட்சம் தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடியதாகவும் உங்களின் ஆன்மாவுக்கு மோட்சம் தரக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய ஒரு ருத்ராட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒருமுக ருத்ராட்சம். இந்த ஒருமுக ருத்ராட்சத்தை ரொம்ப சிறப்பாக சொல்லணும்னா இந்த அறுவை சிகிச்சைலாம் செய்கிறாங்க இல்லையா, அந்த அறுவை சிகிச்சை செய்கிற மருத்துவர்கள் வந்து அணியிறதுனால ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதை தவிர்த்து ஒரு விஷயத்தை கொடுக்குறவங்க, ஒரு விஷயத்தை வந்து நமக்கு, அதாவது அவங்க மூலயமா பலருக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு பிஸ்னஸ் செய்கிறவராக கூட இருக்கலாம். உங்களால் ஒரு 10 பேர் வந்து பயன் பெறுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை அணியும் பொழுது நீங்கள் இன்னும் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களால் அவங்க வந்து பலன் பெறுவாங்க. அதாவது ஒரு ராஜா மாதிரி அந்த நிலையில் வந்து இந்த ஒருமுக ருத்ராட்சமானது உங்களை வைக்கும், உங்களை முன்னேற்றம் படிப்படியாக கண்டிப்பாக அந்த முன்னேற்றம் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் அந்த ருத்ராட்சத்தை போடுறீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இந்த ருத்ராட்சத்தை பயன்படுத்தும் பொழுது சில கட்டுப்பாடுகளை வந்து நம்ம பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்கதாங்க செய்து. ஏன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது எப்படி நம்ம வந்து ஒரு தெய்வத்தை வந்து பயபக்தியோடு வழிபடுவோமோ அதே போல தான் இந்த ஒருமுக ருத்ராட்சத்தையும் நீங்கள் செய்யணும். அதற்குரிய பூஜைகள், அதற்குரிய வழிபாடுகள், அதற்கு என்ன அபிஷேகம் செய்யணும், அதெல்லாம் எல்லாத்தையும் நீங்கள் செய்யணும். அது ருத்ர மந்திரம் சொல்கிறது, அதை தவிர்த்து சிவபெருமானுடைய பதிகங்கள் பாடுறது, இது எல்லாமே நீங்கள் செய்யும் பொழுது அந்த ருத்ராட்சத்துக்கு சக்தியானது அதிகரிக்கும். அதன் மூலமாக நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். அதாவது இந்த ஐந்து முகத்தை தவிர்த்து மற்ற எந்த ருத்ராட்சத்தை பயன்படுத்தினாலும் நீங்கள் இந்த நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது நல்ல பலனை தரும். அதுக்கு நீங்கள் போட்டுட்டீங்கன்னா சாப்பிடவே கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் கழட்டி வைக்கிறீங்கன்னா அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு நீங்கள் இதை போட்டுக்கோங்க. அப்போ தான் அதனுடைய பலன் வந்து நல்லா இருக்கும். அப்படி இரண்டு முக ருத்ராட்சம். இந்த இரண்டு முக ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தநாரி வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிவன், பார்வதி, அம்மையப்பன் இரண்டு பேருமே சேர்ந்த ஒரு வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு முக ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றோடொன்று கலந்ததே அப்படிங்கிறது தான் இதனுடைய புரிதலாக இருக்குது. இந்த ருத்ராட்சத்தை கண்டிப்பாக கணவன் மனைவி அவர்களுடைய ஒற்றுமை மேலோங்க இரண்டு பேரும் அதை தரிக்கும் பொழுது நல்ல ஒரு ஒற்றுமை நிலவும், குடும்பத்தில் ஒரு அமைதி நிலவும். நிறைய பேர் வந்து கண்கூடாக பார்த்துக்கிட்டும் இருக்கிறாங்க. இந்த இரண்டு முக ருத்ராட்சத்தை பெண்கள் வந்து தாலி சரடிலும் கூட சேர்த்து அணியிற பழக்கம்லாம் கூட நிறைய பேருக்கு இருக்குது. அதை தவிர்த்து வந்து பரம்பரை பரம்பரையே இவங்க அணியிற பழக்கம்லாம் கூட நிறைய பேர்கிட்ட இருக்க தான் செய்யுதுங்க. ஆண் பெண் இருவரும் சேர்ந்து அணியும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும், இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். இல்லைங்க என்னுடைய கணவர் அணிய மாட்டார், ஆனால் எனக்கு வந்து ஒற்றுமைக்காக நான் அணியலாமானா பெண்கள் அணியலாம். என் மனைவி அணிய மாட்டாங்க, நான் அணியலாமான்னு ஆண்கள் கேட்டால் நீங்களும் அணியலாம். யார் அணிந்தாலும் பலன் ஒன்று தான். ஏன்னா இருவரும் வேறு வேறு அல்ல, இருவரும் ஒருவரே அப்படின்னு சொல்கிறது தான். அதனால யார் அணிந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். மூன்று முக ருத்ராட்சம். தீயானது அதனிடம் எவ்வளவு விஷயத்தை நீங்கள் இட்டுக்கிட்டே இருந்தாலும் அது அனைத்தையுமே எரித்து அதனுடைய தூய்மைத்தன்மை மாறாமல் இருக்கும். அதே போல இந்த மூன்று முக ருத்ராட்சத்தை யார் அணியிறீங்களோ, யார் அணியணும்னு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளில் நான் இருக்கேன், குழப்பத்தில் இருக்கேன், என்னை யார் என்ன செய்வாங்கன்னே தெரியாதுன்ற அளவுக்கு பிரச்சனையில் இருப்பீங்க இல்லையா? எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல, என்னுடைய வாழ்க்கை எப்படி போகுனே தெரியல, எனக்கு யார் என்ன செய்கிறாங்கன்னு தெரியல அப்படின்ற வகையில் ரொம்ப பிரச்சனைகளில் இருப்பீங்க இல்லையா? இந்த சண்டை, அடிதடி இந்த மாதிரி பிரச்சனையில் இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடணும்னா மூன்று முக ருத்ராட்சத்தை போடும் பொழுது எப்படி தீயானது அனைத்து தன்னுள் இடும் அனைத்தையுமே எரித்து அதனுடைய தூய்மை தன்மை மாறாமல் இருக்கிறதோ அதே போல் இந்த மூன்று முக ருத்ராட்சமானது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து உங்களுடைய நிலை மாறாமல் உங்களை நல்லபடியாக வச்சுக்கும். அந்த வகையில் நீங்கள் மூன்று முக ருத்ராட்சத்தை அணியலாம். அடுத்து நான்கு முக ருத்ரா. இந்த நான்கு முக ருத்ராட்சமானது பிரம்மதேவருடைய வடிவமாகவே கருதப்படுகிறது.
ஒரு முடிவெடுக்கும் பொழுது அது சரியான வகையில் முடிவெடுப்பீங்க, சரியான முடிவாக இருக்கும் நீங்கள் எடுக்கும் முடிவு. அப்போ அந்த நிலையில் இருக்கிறவங்க யாரோ அவங்க இதை அணியும் பொழுது அதன் மூலமாக வர பலன்கள் அனைத்தும் நல்லபடியாக இருக்கும். தன்னுடைய திறனை மேம்படுத்தி கொள்ளவும், தன்னை முன்னிறுத்தி கொள்ளவும், தான் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சரியாக இருக்கவும் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா 4 முக ருத்ராட்சம். இந்த 5 முக ருத்ராட்சத்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். 5 முக ருத்ராட்சம் யார் வேணும்னாலும் அணியலாம். அதனால் வந்து நம்முடைய மன அமைதி, மன கட்டுப்பாடு, மன ஒருமைப்பாடு, உடல்நிலையில் சீராக இருக்கும். பிபி, டென்ஷன் இதெல்லாம் இருக்குன்னா இது எதுவுமே இருக்காது. இது அனைத்துமே வந்து சரியாகும். நீங்கள் நம்பிக்கையாக இந்த 5 முக ருத்ராட்சத்தை பயன்படுத்தலாம். அடுத்து 6 முக ருத்ராட்சம். இந்த 6 முக ருத்ராட்சமானது ஐயன் முருகனுக்கு உகந்த ருத்ராட்சம். இந்த 6 முக ருத்ராட்சத்தை நீங்கள் வந்து பயன்படுத்துறீங்கன்னா ஐயன் முருகனே உங்கள் கூட இருக்கிறதா அர்த்தம். ஒரு படையை வந்து வழிநடத்தி செல்லக்கூடிய அளவிற்கு திறமை மிக்க ஒரு வீரர், அசாத்திய வீரர். இந்த 6 முக ருத்ராட்சத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது அதீதமான ஒரு வீரம் உங்களுக்குள் எழும். 6 முக ருத்ராட்சம் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய இதயத்திற்கு பக்கத்தில், இதயத்திற்கு நிகராக இருக்கிற மாதிரி அதை நீங்கள் அணியும் பொழுது அதனுடைய பலன் அதீதமாக இருக்கும். இன்னும் அதீதமாக இருக்கணும் அப்படின்னா ஆறுமுக ருத்ராட்சம் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அது கூட சேர்ந்து ஒரு வேல் டாலர் மாதிரி சின்னதாக ஒரு வேல் டாலரையும் சேர்த்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது பயன்படுத்திட்டு அதனுடைய பலனை நீங்களே சொல்லுங்கள், சரிங்களா? இந்த 7 முக ருத்ராட்சமானது சனி பகவான் ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு ருத்ராட்சம். தேவி திருமகள் மற்றும் சப்த கன்னிகர்களுடைய அருளை நமக்கு அள்ளித்தரக்கூடியதாக அமைகிறது. பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னா நீங்க 7 முக ருத்ராட்சத்தை நம்பிக்கையுடன் அணியலாம். இந்த 8 முக ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் இது ராகு பகவானுடைய ஆளுமைக்கு உட்பட்டதாக இருக்கு. அதை தவிர்த்து அஷ்ட கணபதி, அஷ்டலக்ஷ்மி இவர்களுடைய அருளை நமக்கு அள்ளித்தரக்கூடியதாக இருக்கு. இதை தவிர்த்து எதிரிகளுடைய தொல்லை நமக்கு இருக்கவே இருக்காது இந்த 8 முக ருத்ராட்சத்தை அணிவதன் மூலம். 9 முக ருத்ராட்சம் இது கேது பகவானுடைய ஆளுமைக்கு உட்பட்டது. இது சக்தியின் அம்சமாக கருதப்படுகிறது. இந்த 9 முக ருத்ராட்சத்தை அணிபவர்களை எந்த ஒரு பில்லி சூனியம்னு எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு அவர்களை எதுவுமே செய்ய முடியாது. யார் எந்த தீங்கு செய்யறதா இருந்தாலும் அவங்க செஞ்ச தீங்கு அவர்களுக்கே திரும்பி போகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. 10 முக ருத்ராட்சம். இந்த 10 முக ருத்ராட்சமானது விஷ்ணு பகவானுடைய அம்சமாக கருதப்படுகிறது. இந்த 10 முக ருத்ராட்சத்தை அணியும் பொழுது குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல சுமூகமான ஒரு குடும்ப வாழ்க்கை நிலவும். அதை தவிர்த்து தலைமுறை தலைமுறையாக நல்லபடியாக செழிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்து 11 முக ருத்ராட்சம். இது அனுமனுடைய அம்சமாக கருதப்படுகிறது. அனுமன் அப்படின்னாலே வீரம், எதிர்த்து நிற்கிறது, முடியாத காரியத்தையும் முடித்து வைக்கிறது இல்லைங்களா? இது போல எந்த ஒரு விஷயத்துல நீங்க காலடி எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் அதுல வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இந்த 11 முக ருத்ராட்சத்தை அணியும் பொழுது அதில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அரசு வேலைக்கு யாரெல்லாம் வந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்களோ நீங்க தாராளமா நம்பிக்கையோட இந்த 11 முக ருத்ராட்சத்தை வாங்கி அணியலாம். அதற்குரிய மந்திரங்கள், அதற்குரிய பூஜை வழிபாடு முறைகள் நீங்க பின்பற்றுறது மூலியமா கண்டிப்பா நீங்கள் எடுத்து வைக்கும் காரியத்துல கண்டிப்பா வெற்றியுடன் நீங்க திரும்புவீங்க. இதை தவிர்த்து 12 முகத்திலிருந்து 21 முகம் அப்படிங்கிறது சாதாரணமாக வந்து கிடைக்கிறது ரொம்ப கடினமாக விஷயமா இருக்கு. இதை வந்து பொதுவாக நாம் அணியிறது கிடையாது. இப்போ நான் சொன்ன ருத்ராட்ச வகைகள்ல இருந்து உங்களுடைய தேவை என்னவோ அதற்கேற்ற மாதிரி ருத்ராட்சத்தை நீங்க அணியலாம். முதல் முதல்ல நீங்க வந்து ருத்ராட்சத்தை அணிய போறீங்க அப்படின்னா அது சிவபெருமானுக்குரிய நாளாக பார்த்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த மாதிரி 3 தினங்களில் நீங்கள் ருத்ராட்சம் அணியலாம். நீங்கள் ருத்ராட்சம் அணியும் பொழுது கண்டிப்பாக அன்று பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அந்த ருத்ராட்சத்துக்கு நீங்கள் பூஜை பண்ணி தான் நீங்கள் அந்த ருத்ராட்சம் அணியணும். இன்னொரு விஷயம், அந்த ருத்ராட்சத்தை அணியறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும்னா கண்டிப்பாக நெய்யில் வந்து இட்டு வச்சிடணும். ஒரு நாள் முழுக்க, ஒரு இரவு முழுக்க அது நெய்யில் இருக்கிற மாதிரி, அந்த இரவு முழுக்க இருக்கா, அடுத்த நாள் முழுக்க இருக்கா, அடுத்த நாள் இரவு வந்து அதே ருத்ராட்சத்தை அப்படியே எடுத்து பாலில் வச்சிருங்க. பாலில் இட்டு அந்த இரவு முழுக்க பாலில் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கோங்க. அந்த இரவு பாலில் வச்சுட்டீங்க இல்லையா, அதுக்கு அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ருத்ராட்சத்தை நீங்கள் தொடச்சி விபூதியில் வச்சுருங்க. விபூதியில் 3வது நாள் வைக்கிறீங்க. இந்த 3வது நாள் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை பண்ணிட்டு இந்த ருத்ராட்சத்தை அணியிற மாதிரி இருக்கணும். 3 நாட்கள் தொடர்ந்து நெய், பால், விபூதி இந்த மூன்றிலும் வச்சுட்டு நீங்கள் வந்து ஐயன் சிவபெருமானுடைய மந்திரங்கள், சிவபுராணம் இது எல்லாமே சொல்லி, இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஓம் நம சிவாய, இந்த ஓம் நம சிவாயங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை அதற்கும் மீறிய ஒரு மந்திரம்னு ஒன்று கிடையாதுங்க. அதனால் நீங்கள் அதையே சொல்லலாம், எத்தனை முறை வேணும்னாலும் சொல்லலாம். சொல்லி நீங்கள் அந்த ருத்ராட்சத்துக்கு பூஜை செஞ்சு மலரிட்டு உங்களுடைய கழுத்தில் நீங்கள் அணிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளியில் தெரிகிற மாதிரி அணியணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அணிஞ்சிருக்கிறது யாருக்குமே தெரியாத அளவிலும் கூட நீங்கள் அணிஞ்சுக்கலாம். ஆனால் உங்களிடம் அந்த ருத்ராட்சம் இருக்கணும், இருக்குது அப்படிங்கிற இது உங்களுக்கு இருக்கணும், அவ்வளவுதான். சரி, இப்போ இந்த ருத்ராட்சத்தையும் அணிஞ்சிருக்கீங்க, நான்வெஜ் சாப்பிட்லாமா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சாப்பிட்லன்னா நல்லது. சாப்பிட்றவங்க சாப்பிட்றப்போ அதை போடாதீங்க. பெண்கள்னாலே அது சக்தி தான். சிவபெருமானுக்குள்ளே தான் சக்தியும் இருக்காங்க. சிவன் பார்வதி 2 பேருமே ஒருத்தவங்க தான். நீங்கள் அந்த ருத்ராட்சத்தை அணியும் பொழுது 2 பேரும் சேர்ந்து தான் நீங்கள் வந்து உங்களுடைய மனதில் வைக்கிறீங்க. உங்களுக்குள்ள 2 பேரும் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இதுவாக தவறுதலாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம எப்பயும் போல் நீங்கள் அணிஞ்சிருக்கீங்கல்ல, அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தினமும் குளிக்க தான் போகிறீங்க, நீங்கள் சுத்தம் செய்ய தான் போகிறீங்க, அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எப்பயும் போல் அந்த 3 நாட்களோ 5 நாட்களோ முடிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு திரும்ப நீங்கள் பூஜை அறையில் போயிட்டு பூஜை பண்ண ஆரம்பிக்கும் போது மறுபடியும் அதற்கு பூஜை செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுங்கிறது ஒரு நல்ல பலனை தரும். நம்ம அந்த நாட்களில் கழட்டி வச்சிடணுமானா அந்த நாட்களில் கழட்டி வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் அதை போட்டுகிட்டே இருக்கலாம், அதனால் பிரச்சனை கிடையாது 5 முக ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும். தவிர்த்தும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ருத்ராட்சம் அப்படின்னு பயந்தவங்களுக்கு இது வந்து அந்த பயத்தை போகக்கூடிய அளவில் அமைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் உங்களை தேடி வரும். என் மூலமாக மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
Sakthiyumnaanum.